ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் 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 வணக்கம்.
பாத்து
தல அஜித் ரசிகர்கள் அனைவருக்கும்
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தல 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 அஜித்தே.
ஆமா,
தளபதி உயிர் நண்பர் தல அஜித் அவர்களுக்கு
எங்களுடைய மனமார்ந்த
எங்கள் வெற்றி தமிழ் சேனல் சார்பாக எங்களது மனமார்ந்த அஜித் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
சார்பாக மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்
ஆமா, தளபதி இல்லைன்னா தலை இல்லை, தலை இல்லைன்னா தளபதி இல்லை.
ஆமா ஆமா.
அதனால நாளைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் தல அஜித்துக்கு அவரு எப்பவும் சந்தோஷமா, ஹாப்பியா, ஜாலியா, ஃபேமிலியா
இதே மாதிரி சந்தோஷமா ஜாலியா வாழ எங்களோட வாழ்த்துக்கள்.
வாழணும், ஹாப்பியா இருக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு போல என்னைக்கும் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
இதுக்கு வெற்றி தமிழ் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வெற்றி தமிழ் சேனல் சார்பாக ஆமா.
நாளைக்கு உழைப்பாளர்கள் தினம்.
ம்.
ஒவ்வொரு உழைப்பாளிக்கும் ஒரு தினம் இருக்கு.
ஆமா.
அந்த தினம் நாளைக்கு எல்லா ஆள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து உழைப்பாளிகளுக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். ஏன்னா நாளைக்கு லைவ் போட முடியுமோ முடியாதோ தெரியல.
ம்.
ஏன்னா நாளைக்கு காலையில ஷூட்டிங் போறனால அதனால முடியாது.
ஆமா.
இவங்க போடுறேன்னு சொல்றாங்க, பட் எந்த அளவுக்கு அது தெரியாது. பட் அதனால இப்பவே அட்வான்ஸ் உழைப்பாளர் தினம் வாழ்த்துக்கள் வெற்றி தமிழ் சேனல் சார்பாக
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சார்பாக.
சார்பாக
பாத்து
சார்பாக.
அம்மா பரவாயில்ல பாரு.
நானா
கரம்.
நானா நானா யாரா பாக்குறாங்களா?
இப்போ ரெண்டு பேர் பாக்குறாங்க.
அந்த ரெண்டு பேத்துக்கும் எங்களோட வெற்றி தமிழ் சேனல் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியும்.
அம்மா நான் பாடட்டா?
பாடு பாடு பாடு.
நான் பாடினா என்ன பண்ணுவோம் தெரியல. வேற ஹிந்திக்காரன்.
சரி சரி, மொத மொத அழிக்காத விடு, போகட்டும் விடு. Hi, how are you?
எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து யாரையும் வரவேற்பு தான் பழக்கம். அவன் எதிரியா இருந்தாலும் சரி,
துரோகியா இருந்தாலும் சரி.
ஆமா. இங்கே அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த பணிவான துணிவான
மனமார்ந்த பணிவான பார்த்து
உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தின வாழ்த்துக்கள்.
ஆல் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க?
ஆல் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா? மாமா அந்த ஹைலைட் அமைக்கிறது.
ம்.